Hi students, welcome to Mahi Maths. Exercise number, அதாவது பயிற்சி ரெண்டு புள்ளி மூணில் ரெண்டாவது சம் பார்த்துட்ருக்கோம். எக்ஸ் ஆனது மட்டு பதினேழின் கீழ் பதிமூணுடன் ஒருங்கிசைவாக உள்ளது எனில் ஏழு எக்ஸ் மைனஸ் மூன்று ஆனது எந்த எண்ணுடன் ஒருங்கிசைவாக இருக்கும்? அவங்க நம் நமக்கு இந்த சம்மில் ரெண்டு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. அது என்ன கண்டிஷன்? ஃபர்ஸ்ட் கண்டிஷன் பாருங்கள், எக்ஸ்ன்னு ஒரு வேல்யூ கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எக்ஸ்ன்னு ஒரு வேல்யூ கொடுத்துருக்காங்க. எக்ஸ் ஆனது எது கூட? பதினேழு மட்டு பதினேழு. அப்போ நமக்கு மட்டு கொடுத்துட்டாங்க. மட்டு என்ன கொடுத்துருக்காங்க? பதினேழு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இந்த ஒருங்கிசைவு அப்படின்னா என்ன அர்த்தம்னா கான்குரண்ட். எக்ஸ் கான்குரண்ட் பதிமூணு மட்டு பதினேழு. இதுதான் அவங்க கொடுத்துருக்க ஃபர்ஸ்ட் கண்டிஷன். சரிங்களா? இது ஈக்குவேஷன் ஒன். இப்போ எக்ஸ் கான்குரண்ட் தேர்ட்டீன் மட்டு பதினேழு. அப்போ இதை எப்படி எழுதலாம் பாருங்கள். எக்ஸு மைனஸ் பதிமூணு is equal to பதினேழு என்னன்னு எழுதலாம். சரிங்களா? இதான ஈக்குவேஷன் ஒன்று. இப்போ இதை இப்படி எழுதலாம். இப்போது ரெண்டாவது கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரெண்டாவது condition seven x minus three ஆனது எந்த எண்ணுடன் ஒருங்கிசைவாக இருக்கும்? அதுக்கும் மட்டும் என்ன தான் கொடுத்துருக்காங்க? பதினேழு தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போது seven x minus three congruent, இதுக்கு நமக்கு தெரியாது, இதுக்கு நமக்கு வேல்யூ தெரியாது இல்லையா? இந்த செவன் எக்ஸ் மைனஸ் த்ரீ அந்த கான்குரண்ட் வேல்யூ தெரியாது. ஸோ அதை நம்ம பி அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுக்கும் சேம் வேல்யூ மட்டும் பதினேழு தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது ஈக்குவேஷன் நம்பர் டூ அப்படின்னு எடுத்துக்கிறோம். சரிங்களா? இப்போ நம்ம இங்கே வருவோமே, எக்ஸ் மைனஸ் பதிமூணு is equal to பதினேழு என் அப்படின்னு எடுத்திருக்கோம். இப்போ இந்த பதினேழு இது வந்து என்னது? இந்த வேல்யூ வந்து இந்த எக்ஸ் மைனஸ் பதிமூணு ஆனது பதினேழின் மடங்கு. இது ஒரு பதினேழோட மடங்கு. அப்போது இங்கே பாருங்கள், இந்த எக்ஸுக்கு எந்த வேல்யூ போட்டு பதிமூணில் மைனஸ் பண்ணால் நமக்கு பதினேழோட மடங்காக கிடைக்கும் பாருங்கள். இப்போ எக்ஸ் is equal to முப்பது அப்படின்னு போடலாமா? எக்ஸுக்கு முப்பது போடுறோன்னு வச்சுக்கோங்களேன். முப்பது மைனஸ் பதிமூணு பதினேழுன்னு கிடைக்கும் நமக்கு. இப்போ எக்ஸ் is equal to முப்பதுன்னு போடுறோம் எக்ஸுக்கு பதில். இப்போ பதிமூணு is equal to பதினேழு. அப்போ இந்த பதினேழு இந்த பதினேழானது பதினேழின் ஒரு மடங்கு. இந்த வேல்யூ பதினேழோட ஒரு மடங்கு கிடைக்கும். இப்போ so x is equal to முப்பதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இதை தூக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஈக்குவேஷன் டூவில் சப்மிட் பண்ண போகிறோம். ஸோ சமன்பாடு ரெண்டிலிருந்து, சமன்பாடு ரெண்டிலிருந்து சமன்பாடு என்ன கொடுத்துருக்காங்க? ஏழு எக்ஸ் மைனஸ் மூணு கான்கிரண்ட் பி மட்டு பதினேழு இப்படி தானே கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸுக்கு பதில் முப்பது போடலாம். ஏழு இன்ட்டு எக்ஸுக்கு பதில் முப்பது மைனஸ் மூணு கான்கிரண்ட் பி மட்டு பதினேழு. சரிங்களா? இப்போ பாருங்கள், மூணு ஏழு இருபத்தி ஒன்று, இரநூத்தி பத்து கிடைக்குமா? மைனஸ் மூணு கான்கிரண்ட் பி மட்டு பதினேழு. இப்போ இரநூத்தி பத்தில் மூணு போச்சுன்னா இரநூத்தி ஏழு கிடைக்கும். கான்கிரண்ட் பி மட்டு பதினேழு. சரிங்களா? இப்போ இதுலேருந்து மைனஸ் பண்ணால் இரநூத்தி ஏழு கிடைக்குதா? இப்போ இந்த இரநூத்தி ஏழு இதோட இந்த இரநூத்தி ஏழில் பிஏ மைனஸ் பண்ணால் பதினேழோடைய அது ஒரு மடங்காக இருக்கும். சரிங்களா? அப்போ இரநூத்தி ஏழை பதினேழால் டிவைட் பண்ணி பார்க்கலாமா? அங்கே ரிமைண்டர் வேல்யூ என்ன, மீதி என்ன கிடைக்குதோ அதுதான் இந்த பியோடைய வேல்யூ. ஸோ இரநூத்தி ஏழை வகுக்கிறோம். எதால் வகுக்கிறோம்? பதினேழால் வகுக்கிறோம். ஒரு பதினேழு பதினேழு, மீதி மூணு. இருபதில் பதினேழு போச்சுன்னா மூணு, அந்த ஏழை இறக்குறோமா? ரெண்டு பதினேழு முப்பத்தி நாலு, மீதி என்ன கிடைக்கும்? முப்பத்தி ஏழு முப்பத்தி நாலு போச்சுன்னா மீதி மூணு கிடைக்கும். அப்போது இந்த மீதி வேல்யூ தான் இந்த பியோடைய வேல்யூ. ஸோ மூணு, இந்த பியோட வேல்யூ மூணு இஸ் இரநூத்தி ஏழு கான்கிரண்ட் இந்த பியோட வேல்யூ தான் த்ரீ அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ அதை எழுதிக்கிறோம். மட்டு பதினேழு. So P is equal to three கண்டுபிடிச்சாச்சு. நமக்கு தேவை இந்த பியோட வேல்யூ தானே. ஸோ இரநூத்தி ஏழை பதினேழால் வகுக்க மீதி மூணு தான் கிடைக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு தேர்ட் சம் பார்க்கலாம். தீர்க்க ஃபைவ் எக்ஸ் கான்கிரண்ட் ஃபோர் மட்டு ஆறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தீர்வு இது எப்படி எழுதலாம் பாருங்கள். ஃபைவ் எக்ஸ் கான்கிரண்ட் ஃபோர் மட்டு ஆறு. நம்ம எப்படி எழுதுவோம்? Five x minus four is equal to six n. N என்பது ஒரு முழு எண் என்பது ஒரு முழு எண். சரிங்களா? இப்போ பாருங்க, இப்போ இது எப்படி எழுதலாம்? நமக்கு தேவை எக்ஸ் தான், நமக்கு தேவை எக்ஸ். ஸோ ஃபைவ் எக்ஸ் அப்படியே வச்சுக்கலாம். Is equal to six n. இந்த ஃபோர் மைனஸ் ஃபோர் ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் ஃபோர் ஆகிடுமா? ஸோ நமக்கு தேவை எக்ஸ் மட்டும் தான். ஸோ எக்ஸை இந்த பக்கம் வச்சுக்கிறோம், ஃபைவை ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வந்துடலாம். Six n plus four divided by இங்கே மல்டிபிள் இருக்க ஃபைவ் ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வந்தால் டிவிஷனில் வந்துடும். சரிங்களா? இப்போ எக்ஸோட வேல்யூ இப்படி இருக்குது. இப்போது நம்ம என்னோட வே எண்ணுக்கு வந்து ஒரு ஒரு வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ண சப்ஸ்டியூட் பண்ண எக்ஸோட வேல்யூ நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அப்போ ஒரு ஒரு வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணலாமா? So n is equal to ஒன்று அப்படின்னு நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோம். என் is equal to ஒன்று அப்படின்னு நம்ம போட்டோம்னா எக்ஸ் is equal to ஆறு இன்ட்டு ஒன்று ப்ளஸ் நாலு பை அஞ்சு. இப்போ இந்த வேல்யூ பின்னத்தெல்லாம் கிடைக்கிறது ஒரு முழு எண்ணாவே கிடைக்கிற மாதிரி பார்க்கலாம். ஸோ ஆறு ஒன்று ஆறு ப்ளஸ் நாலு பை அஞ்சு. இப்போ பத்து பை அஞ்சுன்னு கிடைக்குமா? அடித்தோன்னா நமக்கு ஒரு அஞ்சு அஞ்சு ரெண்டு அஞ்சு பத்து. அப்போ எக்ஸோட வேல்யூ நமக்கு ரெண்டுன்னு கிடைக்குது. அடுத்தது பாருங்களேன், ஆறுக்கு வந்து என்னோட வேல்யூ ரெண்டுன்னு போட்டோன்னா ஆறு ரெண்டு பன்னெண்டு, பன்னெண்டு ப்ளஸ் நாலு பதினாறு. இப்போ பதினாறு பை அஞ்சுனா அடிக்க முடியாது. ஸோ அப்போ மூணுன்னு போட்டாலும் அப்படி தான் வரும். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா சின்னதாக ஒரு க்ளூ சொல்கிறேன் பாருங்கள். இங்கே எண்ணுக்கு வந்து ஒன்றுன்னு போட்டோமா, அது கூட இந்த ஃபைவ் ஆட் பண்ணிக்கோங்க. என்னோட வேல்யூ இப்போ சிக்ஸ்ன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். என்னோட வேல்யூவை சிக்ஸ்ன்னு சப்ஸ்டியூட் பண்ணால் ஆறுன்னு சப்ஸ்டியூட் பண்ணால் என்ன வருதுன்னு பாருங்கள். எக்ஸ் is equal to ஆறு இன்ட்டு ஆறு ப்ளஸ் நாலு பை அஞ்சு is equal to ஆறு ஆறு முப்பத்தி ஆறு ப்ளஸ் நாலு பை அஞ்சு. சரிங்களா? முப்பத்தி ஆறு நாலும் நாற்பதா, நாற்பது பை அஞ்சு வகுத்தா நமக்கு என்ன கிடைக்கும்? எட்டு அஞ்சு நாற்பதுன்னு கிடைக்கும். அப்போது ஏ என்னோட வேல்யூ ஆறுன்னு போட்டால் எக்ஸோட வேல்யூ நமக்கு என்ன கிடைக்குது? எட்டுன்னு கிடைக்குது. அடுத்தது ஏழு எட்டு ஒன்பது பத்து எது போட்டாலும் நமக்கு எக்ஸோட வேல்யூ இப்படி பின்னமாக தான் கிடைக்கும், முழு எண்ணாக கிடைக்காது. சரிங்களா? ஸோ அடுத்தது என்ன பண்ணலாம்? நம்ம முன்ன சொன்ன அதே க்ளூ தான். இந்த ஆறு கூட அஞ்சை கூட்டினா நமக்கு என்ன வரும்? பதினொன்றுன்னு கிடைக்குமா? இப்போ பதினொன்று போடலாம் எண்ணுக்கு. எக்ஸ் is equal to ஆறு இன்ட்டு பதினொன்று ப்ளஸ் நாலு பை அஞ்சு. ஆறு பதினொன்று அறுபத்தி ஆறு ப்ளஸ் நாலு பை அஞ்சு. அறுபத்தி ஆறு நாலும் எழுபதா? எழுபது பை அஞ்சு. அடிச்சுனா ஒரு அஞ்சு அஞ்சு ஒரு அஞ்சு அஞ்சு நாலஞ்சு இருபது. அப்போ என்ன கிடைக்குது? பதினாலுன்னு கிடைக்குது. அப்போ இதே மாதிரியே வேல்யூவை கண்டுபிடிச்சிக்கிட்டே போகலாம். நம்ம ஒரு மூணு வேல்யூ கண்டுபிடிச்சா போதும். அப்போது எக்ஸுக்கான எக்ஸின் மதிப்புகள் என்னென்ன வர வாய்ப்பு இருக்குது பாருங்கள். என்னென்ன வரும் பாருங்கள். ரெண்டு கமா எட்டு கமா பதினாலு கமா ஒன். ஸோ போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் ஃபோர்த் சம் பார்க்கலாம்.
தீர்க்க மூணு எக்ஸ் மைனஸ் ரெண்டு கான்கிரண்ட் ஜீரோ மட்டு பதினொன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சேம் எல்லாம் ஒரே மாடல் சம்மு தான். தீர்வு பாருங்கள், மூணு எக்ஸ் மைனஸ் ரெண்டு கான்கிரண்ட் ஜீரோ, சம்மை எப்பயும் ஒரு டைம் எழுதிக்கணும், பதினொன்று. இப்போ பாருங்கள், த்ரீ எக்ஸ் மைனஸ் ரெண்டு, இந்த ஜீரோ ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் ஜீரோ ஆகிடுமா, is equal to eleven n. N வந்து ஒரு முழு, என் வந்து ஒரு முழு. ஸோ பாருங்கள், திரும்பவும் நமக்கு three x minus two is equal to eleven n அப்படின்னு கிடைக்குமா? நமக்கு தேவை எக்ஸ் தான். ஸோ த்ரீ எக்ஸ் அப்படியே வச்சுக்கலாம், is equal to eleven n. இந்த டூ ஈக்குவலுக்கு இந்த பக்கம் போச்சுன்னா ப்ளஸ் டூவாக மாறிடுமா? இந்த டூ ஈக்குவலுக்கு இந்த பக்கம் போனால் ப்ளஸ் டூவாக மாறிடும். எக்ஸ் தான் வேணும். ஸோ பதினொன்று என்னு ப்ளஸ் ரெண்டு டிவைடட் பை இந்த மூணு இங்கே வந்து பெருக்கல்ல இருக்குது, ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தல்ல வந்துடும். ஸோ எக்ஸோட வேல்யூ இதுதான். இப்போ இதில் எண்ணுக்கான ஒரு ஒரு வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணி நமக்கு நம்ம எக்ஸோட வேல்யூவை கண்டுபிடிக்க வேண்டியதான். So n is equal to இங்கே என்ன இருக்குது, பையில் மூணு இருக்குது. இப்போ இங்கே என் என்னோட வேல்யூ ஒன்றுன்னு போடுறோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பதினொன்று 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 ப்ளஸ் ரெண்டு பதிமூணு, அப்போ பதிமூணு பை மூணுன்னு கிடைக்கும். நம்மளால் அடிக்க முடியாது. So n is equal to ரெண்டுன்னு போடலாம். ரெண்டுன்னு போட்டு பார்க்கலாமா? ஸோ பதினொன்று இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் ரெண்டு பை மூணு, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு ப்ளஸ் ரெண்டு பை மூணு என்ன கிடைக்குது? இருபத்தி நாலு பை மூணு கிடைக்குமா? அடிக்கலாமா? ஒரு மூணு மூணு எட்டு மூணு இருபத்தி நாலு, அப்போ எட்டுன்னு கிடைக்குது. நெக்ஸ்ட்டு சேம் போன சம்மில் சொன்னதே தான். இப்போ எண்ணுக்கு வந்து மூணு போட்டாலும் நம்மளால் கேன்சல் பண்ணுற மாதிரி வராது. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே ரெண்டு இருக்கா, அது கூட இந்த த்ரீ ஆட் பண்ணுங்களேன். என் is equal to ஃபைவ்னு கிடைக்கும். இப்போ ஃபைவ் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். பதினொன்று இன்ட்டு அஞ்சு ப்ளஸ் ரெண்டு பை மூணு, அஞ்சு பதினொன்று ஐம்பத்தஞ்சா ப்ளஸ் ரெண்டு பை மூணு. இப்போ என்ன கிடைக்குது நமக்கு? ஐம்பத்தி ஏழு பை மூணுன்னு கிடைக்குமா? ஒரு மூணு மூணு மேலே அடிச்சா பாருங்கள், ஒரு மூணு மூணு மீதி ரெண்டு ஒம்பது மூணு இருபத்தி ஏழு, இப்போ பத்தொம்போதுன்னு கிடைக்குது. அடுத்தது பாருங்கள், இதே தான் சேம் மெத்தடு. இந்த மூணையும் இந்த அஞ்சையும் ஆட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? என் is equal to எயிட்னு கிடைக்குமா? அப்போ எண்ணுக்கு சப்ஸ்டியூட் பண்ணலாம். பதினொன்று இன்ட்டு எட்டு ப்ளஸ் ரெண்டு பை மூணு, பதினொன்று எட்டு எண்பத்தி எட்டு ப்ளஸ் ரெண்டு பை மூணு. இப்போ என்ன கிடைக்கும்? எண்பத்தெட்டு ரெண்டும் தொண்ணூறா, தொண்ணூறு பை மூணு, ஒரு மூணு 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 ஒம்பது ஜீரோ. அப்போ என்ன கிடைக்குது நமக்கு? முப்பதுன்னு கிடைக்குது. அப்போது எக்ஸின் மதிப்புகள் எக்ஸுக்கு என்னென்ன வர வாய்ப்பு இருக்குது பாருங்கள். எட் இவ என்னென்ன வரும்னு பாருங்கள். எட்டு, பத்தொம்போது, முப்பது. அடுத்தடுத்த வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணால் அதுக்கான வேல்யூ. முற்பகல் ஏழு மணிக்கு நூறு மணி நேரத்திற்கு பிறகு நேரம் என்ன? இப்போ ஏழு மணி, முற்பகல் ஏழு மணினா செவன் ஏஎம், அதிலிருந்து நூறு மணி நேரத்துக்கு அப்புறம் என்ன டைம்? இதுதான் இவங்க கேட்டிருக்க கொஷின். இப்போ இது நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பாருங்களேன். இப்போ ஒரு ஒரு கிளாக் இருக்குது. அந்த கிளாக்கில் மொத்தம் எத்தனை இருக்குது? இங்கே பன்னெண்டில் ஆரம்பிக்கும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, அகைன் பன்னெண்டு. அப்போது இது ரொட்டீனாக என்ன பண்ணும்? ஒன்லேருந்து டுவெல்லுக்கு வரும். அகைன் திரும்ப ஒன்லேருந்து. அப்போ டுவெல் ஹவர்ஸ் தானே, பன்னெண்டு மணி நேரம் தானே ரிப்பீட்டடாக வருது. அப்போ இது எப்படி எழுதலான்னு பாருங்கள். ஹண்ட்ரட் நமக்கு கொடுத்துருக்க பெரிய வேல்யூ என்னது? ஹண்ட்ரட், நூறு மணி நேரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கான்கிரண்ட் என்ன டைமுன்னு நமக்கு தெரியாது. ஸோ அதை எக்ஸ்ன்னு எடுத்துருக்கோம். மட்டும் நம்ம என்ன எழுதணும்னா அந்த ரிப்பீட்டடாக வர்ற நம்பர் என்னது? டுவெல். டுவெல் ஹவர்ஸ் தானே, அதனால அதை டுவெல்னு எடுத்துக்கோ, ரிப்பீட்டட் நம்பர். ஸோ டிவைட் பண்ண வேண்டிய நம்பர் எது? டுவெல். அந்த டுவெல் பன்னெண்டு மணி நேரம் அப்படின்றதுனால பன்னெண்டால் எடுத்துக்கிறான். சரிங்க, எடுத்துக்கிறோம். சரிங்களா? இப்போ இது எப்படி எழுதலாம் பாருங்கள். நூறு minus X is equal to பன்னெண்டு என். நமக்கு தேவை எக்ஸோட வேல்யூ. நமக்கு தேவை எக்ஸோட வேல்யூ. இப்போ இந்த எக்ஸை இந்த பக்கம் கொண்டு வந்துட்டு பன்னெண்டை இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். இப்போ நூறு மைனஸ் பன்னெண்டு n is equal to X. அது அப்படியே இப்படி திருப்பி எழுதிக்கலாமா? எக்ஸ் is equal to நூறு மைனஸ் பன்னெண்டு என் அப்படின்னு எழுதிக்கலாமா? ஸோ இப்போ என்னுக்கு ஒரு ஒரு வேல்யூவாக சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம வேல்யூ இப்போ டைமிங்கை கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? So n is equal to one. இப்போ ஃபைனலாக நூறு மணி நேரத்துக்கு அப்புறம் என்ன என்ன டைம் வரும் அப்படின்றத கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ என் வந்து ஒன்றுன்னு சப்ஸ்டியூட் பண்ணுறோம். So x is equal to நூறு மைனஸ் பன்னெண்டு இன்ட்டு ஒன்று நமக்கு என்ன கிடைக்கும் பாருங்கள். இப்போ நூறு மைனஸ் பன்னெண்டு, நூறில் பன்னெண்டு போச்சுன்னா எண்பத்தி எட்டு. இந்த எண்பத்தி எட்டுன்றது பன்னெண்டை விட பெருசு. ஸோ அதை நம்ம எடுத்துக்க முடியாது. Next n is equal to two. So என்னுக்கு வந்து ரெண்டுன்னு போட்டால் எக்ஸ் is equal to நூறு மைனஸ் பன்னெண்டு இன்ட்டு ரெண்டு. ஸோ நூறு மைனஸ் பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு. இப்போ மைனஸ் பண்ணுங்கள், என்ன கிடைக்கிது பாருங்கள். நூறில் இருபத்தி நாலு போச்சுன்னா எழுபத்தி ஆறு. இதுவும் பன்னெண்டை விட பெருசு. ஸோ இதுவும் எடுத்துக்க முடியாது. So n is equal to three. என்னுக்கு வந்து மூணு அப்படின்னு போடுறோம். So x is equal to நூறு மைனஸ் பன்னெண்டு இன்ட்டு மூணு. ஸோ நூறு மூ பன்னெண்டு முப்பத்தி ஆறா, நூறில் முப்பத்தி ஆறு போச்சுன்னா நமக்கு அறுபத்தி நாலுன்னு கிடைக்குது.
N is equal to four அப்படின்னு எடுத்துக்கிறோம். So x is equal to நூறு மைனஸ் பன்னெண்டு இன்ட்டு நாலு. ஸோ நூறு மைனஸ் நாலு பன்னெண்டு நாற்பத்தி எட்டு இல்லையா? ஸோ நூறு நாற்பத்தெட்டு போச்சுன்னா நமக்கு ஐம்பத்தி ரெண்டு கிடைக்கும். அதே மாதிரி n is equal to five. So x is equal to hundred minus பன்னெண்டு இன்ட்டு அஞ்சு, பன்னெண்டு அஞ்சு அறுபதா? ஸோ நூறு மைனஸ் அறுபது நமக்கு நாற்பதுன்னு கிடைக்கும். இதுவும் பன்னெண்டை விட பெருசு. So n is equal to ஆறு, x is equal to நூறு மைனஸ் பன்னெண்டு இன்ட்டு ஆறு, நூறு மைனஸ் பன்னெண்டு ஆறு எழுபத்தி ரெண்டா? எழுபத்தி ரெண்டு. நூறில் எழுபத்தி ரெண்டு போச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும் பாருங்கள். ஸோ இருபத்தி எட்டு கிடைக்கும். சரிங்களா? Next n is equal to ஏழு அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ணுறோம். So x is equal to நூறு மைனஸ் பன்னெண்டு இன்ட்டு ஏழு, நூறு மைனஸ் பன்னெண்டு ஏழு எண்பத்தி நாலா? இப்போ எண்பத்தி நூறில் எண்பத்தி நாலு போச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? பதினாறு அப்படின்னு கிடைக்கும். So n is equal to எட்டுன்னு போட போகிறோம். இப்போ கிட்டக்க இருக்குது, பன்னெண்டை விட கொஞ்சம் தான் பெருசாக இருக்குது. ஸோ எட்டுன்னு போட்டால் வேல்யூ நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. So x is equal to நூறு மைனஸ் பன்னெண்டு இன்ட்டு எட்டு, அப்போ நூறு மைனஸ் எட்டு பன்னெண்டு தொண்ணூற்றி ஆறு is equal to value நமக்கு என்ன கிடைக்குது? நாலு அப்படின்னு கிடைக்குது. இப்போ இந்த வேல்யூ பாருங்களேன், பன்னெண்டை விட சின்னதாக இருக்குது. இந்த நாலுன்றது பன்னெண்டை விட சின்னதாக இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த நாலுன்றது தான் ரிமைண்டர் வேல்யூ. அப்போ பாருங்கள், ஏழு மணி முற்பகல் முற்பகல் ஏழு மணிக்கு பிறகு ஏழு மணிக்கு பிறகு ஏழு மணிக்கு நூறு மணி நேரத்திற்கு பிறகு நூறு மணி நேரத்திற்கு பிறகு நேரத்திற்கு பிறகு வரும் நேரம் எப்படி இருக்குன்னா, இந்த ஏழு ப்ளஸ் இந்த ரிமைண்டர் வேல்யூ வந்துச்சு இல்லையா, இது ரெண்டுத்தையும் கூட்டினா நமக்கு என்ன கிடைக்கும்? பதினொன்று அப்படின்னு கிடைக்கும். அப்போது இப்போ என்ன டைம் வரும்? முற்பகல் பதினோரு மணி. சரிங்களா? இவ்வளோதான் ஆன்சர். அப்போ நூறு மணி நேரத்துக்கு நமக்கு என்ன டைம் கிடைக்கும் அப்படின்னா பதினோரு மணி, காலையில் பதினோரு மணி நமக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த் சிக்ஸ்த் சம் பார்க்கலாம். சிக்ஸ்த் சம் பாருங்கள். பிற்பகல் பதினோரு மணிக்கு பதினைந்து நேரம் மணி நேரத்திற்கு முன்பு என்ன நேரம் அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம போன சம்மில் பார்த்தது பின்பு, அடுத்தது நூறு மணி, அதாவது ஒரு டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன டைமு, ஒரு நூறு மணி நேரத்துக்கு அப்புறம் என்ன டைம் வரும் அப்படிதான் கேட்குறாங்க. இப்போது பதினோரு மணிக்கு முன்னாடி பதினஞ்சு மணி நேரம் அப்படின்னா என்ன டைம் வரும், அதுதான் இப்போ கேட்டிருக்க கொஷின். ஸோ ஆன்சருக்குள்ளே போகலாம்.
பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? ப என்ன டைம், எத்தனை மணி நேரத்துக்கு அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறோம். கான்குரண்ட், இந்த டைமு இப்போ நம்ம எடுத்துக்கூடாது. கான்குரண்ட், இந்த ரிமைண்டர் வேல்யூ நமக்கு தெரியாது, அதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். சேம் அந்த மட்டும் நம்ம என்ன எடுத்துக்கணும்? மணி அப்படின்னு கேட்டாலே பன்னெண்டு தான். மணின்னு கேட்டால் பன்னெண்டு. இதுவே டேஸில் வந்துச்சுன்னா அடுத்தடுத்த சம்மில் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ இது எப்படி எழுதலாம் பாருங்கள். பதினஞ்சு, இந்த எக்ஸ் இந்த பக்கம் வந்துச்சுன்னா எக்ஸா is equal to பன்னெண்டு என். இப்போ பாருங்கள், பன்னெண்டு பதினஞ்சில் எதை மைனஸ் பண்ணால் நமக்கு பன்னெண்டு என் கிடைக்கும்? பன்னெண்டோட ஒரு மடங்காக இருக்கும். அப்போது பதினஞ்சு minus x is equal to பன்னெண்டு என் ஆனது பன்னெண்டின் மடங்கு. எக்ஸோட வேல்யூ மூணு, எக்ஸுக்கு வந்து மூணு அப்படின்னு போட்டோம் அப்படின்னா பதினஞ்சு மைனஸ் மூணு is equal to பன்னெண்டுன்னு கிடைக்குமா? ஆனது பன்னெண்டின் மடங்கு. சரிங்க, எப்படி ஈஸியாக போட முடியுமோ அந்த மாதிரி தான் கொண்டு வரணும். So x is equal to அந்த ரிமைண்டர் வேல்யூ மூணு அப்படின்னு நம்ம போட்டு கண்டுபிடிச்சாச்சா? இப்போது நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? பிற்பகல் பதினோரு மணின்னு கொடுத்துருக்காங்க. பிற்பகல் பதினோரு மணிக்கு பதினைந்து மணி நேரத்திற்கு பிறகு நேரத்திற்கு பிறகு என்ன டைம் வரும் பாருங்க. இந்த பதினொன்று ப நேரத்திற்கு முன்பு, சாரி முன்பு பதினைந்து மணி நேரத்திற்கு முன்பு. அப்போ பதினொன்று மைனஸ் முன்ன போட்ட சம்மில் வந்து ஆட் பண்ணோம், பிறகுன்னு கேட்டதுனால ஆட் பண்ணோம், முன்புன்னு கேட்டதுனால பதினொன்று மைனஸ் மூணு, பதினொன்று மைனஸ் மூணு மைனஸ் பண்ணி போடணும். ஸோ மைனஸ் பண்ணால் நமக்கு என்ன வரும்? பதினொன்றில் மூணு போச்சுன்னா எட்டா, எட்டு மணி. இப்போ இது வந்து என்ன கொடுத்துருக்காங்க? பிற்பகல்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு பிற்பகல் அப்படின்ற பட்சத்தில் எட்டு மணி. இப்போது நமக்கு பதினஞ்சு மணி நேரம் அப்படின்றோம். பதினோரு மணி நேரத்துலேருந்து முன்னாடி ஒரு பன்னெண்டு மணி நேரம் மைனஸ் பண்ணிட்டா நம்ம முற்பகலுக்கு போயிடுமா? அடுத்தது ஒரு மூணு மணி மூணு மணி நேரத்தை மைனஸ் பண்ணால் அப்போது எட்டு மணி. இந்த எட்டு மணின்றது முற்பகல் எட்டு மணி, அதுதான். சரிங்களா? நெக்ஸ்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். Thank you.